காது காது கேட்கவில்லை என்றால் நாம் ஊமையாகி விடுவோம். ஏனென்றால் காதில்தான் 3 எலும்புகள் இருக்கிறது. இயர் ட்ரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றும் இருக்கிறது. அதனுடைய அசைவினால்தான் நாம் காதில் எந்த ஒலி வந்தாலும் காதில் விழுகிறது. அந்த சமிக்ஞையை மூளைக்கு கொண்டு செல்கிறது. தோ அருகாமையில் இருக்கக்கூடிய காகங்கள் கரைகிறது, நம் காதில் விழுகிறது. இந்த பெரம்பூரில் ஒரு மாதா கோயில் இருக்கிறது. அந்த மாதா கோயிலில் ஒரு பெல் இருக்கிறது. அது ஒலிக்கும் கரெக்டாக விடியற்காலை 6 மணிக்கு. அது இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அது காதில் விழும். வானத்திலே செல்லக்கூடிய விமானம் போகும்பொழுது நம் காதில் விழுகிறது. அதுபோல சிம்சன் கம்பெனி அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ICF, அங்கிருந்து சைரன் சத்தம் கேட்கும், காதில் விழும். எப்படி இதையெல்லாம் நம் காதில் விழுகிறது, நாம் எப்படி அதை உணர்கிறோம் என்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், மின்காந்த அலைகள். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த மின்காந்த அலைகள் பரவி இருக்கிறது. ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் அதனுடைய அதிர்வலைகள் சென்றடைகிறது. அப்படித்தான் நாம் நம் காதில் பல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. கிராமத்தில் எங்கேயோ 1 கிலோமீட்டர் தள்ளி இருப்பார். இங்கிருந்து குரல் கொடுப்பார், முனியா முனியா காதில் விழுதா? கை அசைப்பார், குரல் கொடுப்பார். அவர் அங்கிருந்து பார்த்துவிட்டு அவர் காதில் விழுகிறது ஐயா, நான் வருகிறேன், வந்து வருகிறேன் என்று அங்கிருந்து பதில் கொடுப்பார். எக்கோ கிணற்றில் இருந்து, இப்பொழுதெல்லாம் கிணறே கிடையாது, கிணற்றிலே கீழே இருந்து குரல் கொடுத்தால் உடனே அது எதிரொலி வரும், எக்கோ கிடைக்கும். இதெல்லாம் காட்டிலே கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் தான். நம்முடைய அண்டத்திலே காட்டிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் நமக்கு காதில் வந்து விழுகிறது. காது இல்லை என்றால் ஊமையாகி இருப்போம். கண்ணிருந்தும் நாம் குருடராக இருப்போம். எதையும் பார்க்கவில்லை என்றால், கேட்கவில்லை என்றால் எப்படி? எங்கோ ஒரு பட்டாம்பூச்சி அசைந்து அசைந்து போகிறது, கண்ணால் பார்க்கிறோம். தேனி உய் என்று கத்துகிறது, காதில் விழுகிறது. கொசு காதில் பக்கத்திலே இருந்து அது ஒரு ரீங்காரம் அடிக்கிறது, காதில் விழுகிறது. எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான், அலையின் மாற்றங்கள் தான், வேவ்ஸ்.
சவுண்ட் வேவ்ஸ், லைட் வேவ்ஸ் எல்லாமே அதிர்வு தான். அதற்கு ஒரு எண் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு எண் இருக்கிறது. டெசிபிள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதனுடைய டெசிபிள் அதிகமாகி போனால் காது செவிடாகிவிடும். குறைவாகிவிட்டால் காதிலே விழாது. அந்த தண்டவாளத்தில் ட்ரெயின் போகும்பொழுது காதில் வைத்து கேட்பார்கள். அங்கே அந்த ட்ரெயின் போகும் சத்தம் காதில் விழும். இதையெல்லாம் நானே பார்த்திருக்கிறேன். அதுபோல காற்றின் அலைகள், ஒலி எல்லோருக்கும் தெரிந்த விஷயங்கள்தான். ஆம், இதையெல்லாம் நாம் இணைத்து பார்ப்பதில்லை. ஏதோ நடக்கிறது, ஏதோ போகிறது என்று கால ஓட்டத்திலே நாம் அப்படியே போய்விடுகிறோம். விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வதில் நாம் முயற்சியே எடுப்பதில்லை. ஆனால் அன்றாடம் நாம் நிகழ்கிறது. யோ, நம் உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே ஒரு ஸ்டெதாஸ்கோப்பை வைத்து நெஞ்சிலே வைத்து அதில் சீராக அலை இருக்கிறதா, அந்த ஒலி சீராக இருக்கிறதா, துடிக்கிறதா என்று அதுபோல நாடி வைத்து பார்க்கிறோம். அந்த கையிலே விரலிலே இரத்த ஓட்டம் இருக்கும் பொழுது அதை விரலால் தொட்டு பார்க்கும் பொழுது அந்த மணிக்கட்டிலே துடிக்கிறது தெரிகிறது. சூடாக இருக்கும் பொழுது அதிகமாக துடிக்கிறது, சாதாரண இருக்கும் பொழுது சாதாரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் இணைத்து பார்ப்பதே இல்லை. இணைத்து பார்க்காததனால் நமக்கு பல விஷயங்கள் தெரியாமலேயே போய்விடுகிறது. அறிவோம், அறிவால் அறிவோம். அறியாமையினால் நாம் இருக்கக்கூடாது. அறிவோம், எல்லாவற்றையும் அறிந்து கொள்வோம். அதுதான் விஞ்ஞானம். விஞ்ஞானத்தின் செயல்பாடுதான் இன்று. இங்கிருந்து நான் பேசுகிறேன். அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடியவருடன் அழைப்பு போகிறது. ஒரு வினாடிக்குள் இங்கிருந்து அவர்களுக்கு காதில் விழுகிறது. அவர்கள் பேசுகிறார்கள், இங்கிருந்து வருகிறது. எல்லாமே இந்த மின்காந்த அலைகள் தான். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கு என்று அனைவருக்கும் தெரிவித்து ஒரு புரிதல் தர வேண்டும். அது நம்முடைய கடமை என்றே நான் கருதுகிறேன்.